திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பதிமூணாவது பாடல். தினம் ஒவ்வொரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். ஒவ்வொரு பாடல்லையும் ஒவ்வொரு பொருள் பொ பொதிந்த அருமையான பாடல்கள். இதையெல்லாம் விளக்கேற்றி வச்சுட்டு பாட முடிஞ்சவங்க பாடுங்க. இல்லை இதை மாதிரி ஓய்வாக இருக்கிற நேரத்திலலாம் கேளுங்க. கேட்டு கந்தர் அனுபூதியை அணு அணுவாக அனுபவிங்க. அவருடைய திருப்பாதங்களை தொட்டு வணங்கி நாம் இப்போ பாடலை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அநுபூதி அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருள் அன்று ஒளி அன்று என நின்றதுவே. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உரு அன்று உ அரு அன்று உளதன்று இலதன்று இருள் அன்று ஒளி அன்று என நின்றதுவே. இதுக்கான பதவுரை. உரு அன்று உருவப் பொருளும் அன்று, அரு அன்று அருவப் பொருளும் அன்று, உளது அன்று உள்ள பொருளும் அன்று, இனது அன்று இல்லாத பொருளும் அன்று, இருள் அன்று இருளும் அன்று, ஒளி அன்று ஒளியாகிய பொருளும் அன்று என நின்ற அதுவே என்று சொல்லும் தன்மையில் உள்ள அப்பரம்பொருளே. முருகன் முருகப்பெருமான் என்றும், தனிவேல் முனி ஒப்பற்ற வேலேந்திய முனிவன் என்றும், நம் குரு என்றும், நமது பரமகுரு என்றும் அருள் கொண்டு அறியார். அப்பரமனது திருவருளை கொண்டு அறியாமல் அறியும் தரமோ? மற்ற வழிகளில் அறிய முடியுமோ? முடியாது. அருமையா விளக்கம் கொடுத்துருக்காரு அருணகிரிநாதர். இந்த பொருள் தானான்னா இது மட்டும்தானா? இந்த பொருள் இல்லை.
உரு அன்று உருவப்பொருளும் அன்று, அருவம் அன்று அருவப்பொருளும் அன்று அப்படின்னு சொல்லி அருமையான பாடல். பாடலை பாடி அனைவரும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்னு கேட்டுக்கிறோம். அருள் கொண்டு அறியார் அப்பரமனது திருவருளை கொண்டு அறியாமல் அறியும் தரமோ மற்ற வழிகளில் அறிய முடியுமோ அப்படின்னு சொல்லி கேட்டு முடியாது. முருகப்பெருமானுடைய திருவருளை வேற எதுவும் முடியாது.
வேறு வழியில் எதுவும் முடியாது.
இந்த மாதிரி கந்தர் அநுபூதி எல்லாம் படித்து பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. வாங்க நம்ம இன்னொரு முறை பாடலாம். முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உரு அன்று அரு அன்று உளது அன்று இலதன்று இருள் அன்று ஒளி அன்று என நின்றதுவே.
இன்னொரு வாட்டி பாடலாம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமானுடைய கந்தர் அனுபூதியை அருணகிரிநாதர் அருமையாக நம்மளுக்கு வாரி வழங்கியிருக்காரு. இதையெல்லாம் பாடி நம்மளுடைய குறையெல்லாம் தீர்க்க வேண்டியது முருகப்பெருமானுடைய பேரருள். நீங்கள் பாட பாட உங்கள் வீட்டில் இருக்கிற இருளெல்லாம் விலகி நல்ல அருள் பெருகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.